இந்த புண்ணிய பூமியில் எத்தனையோ மகான்கள் தோன்றியிருக்கிறார்கள். அவர்களில் இவர் மதங்களை கடந்த மகான். 100 வருடங்கள் கடந்தும் மனங்களை ஆளும் மகான் சீரடி சாய்பாபா.
உனக்கு இன்னும் எவ்வளவோ பொறுப்புகள் காத்துக்கிட்டு இருக்கு. அதை எல்லாத்தையும் நீ முடிக்கணும். சீக்கிரம் எல்லாம் சரியாயிடும். அமைதியோட, பொறுமையோட, நம்பிக்கையோட இருங்க. இங்க என்னென்னலாம் நடக்குதோ அது எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கு. அது புரிய வேண்டிய நேரத்துல உங்களுக்கே புரியும். அதை நீங்க தாம்மா பொறுப்பா பாத்துக்கணும். எனக்கு சத்தியம் செஞ்சு கொடுங்க. எப்பவாவது கொஞ்சம் சிரிக்கலாமே.
ஓ கல்லுக்குள் தேரை கூட உணவுண்டு வாழும் அவனருள் கூடும் வேளை தானே துன்பம் போகும். அவன் துணை ஒளியை தருமே கவலை கொள்ளாதே. நீரும் இங்கு என்னை ஆகும் ஏற்ற தெய்வம் நீயே. ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம்.